நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற எல்லா ஆன்மீக சாதனையுமே இந்த குண்டலினி சக்தியை விழிப்படைய வைக்கிறதுக்காகத்தான். விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்றாரு, பிரார்த்தனை கூட நீங்க ஒரு கடவுள் விக்கிரகத்துக்கு முன்னாடி நின்று பண்ற பிரார்த்தனை கூட அந்த கடவுள் விக்கிரகத்திலிருந்து சக்தி வந்து உங்க பிரார்த்தனை நிஜமாகிறது இல்ல. ஆழமான பிரார்த்தனையினால உங்க குண்டலினி சக்தி பொங்கி எழுந்து உங்களுடைய பிரார்த்தனையை நிஜமாக்குது. அதுதான் உண்மை. நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அந்த எதிரில் இருக்கிற கடவுள் சிலையிலிருந்து சக்தி வந்து உங்க பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள் இருக்கின்ற குண்டலினி சக்தி பொங்கி வந்துதான் உங்களுடைய பிரார்த்தனையை நிஜமாக்குது.